வந்து மதுரையில வந்து முருக பக்தர்கள் வந்து இன்றைய தினம் ஒரு கூடுகை நிகழ்ச்சி வச்சிருக்கீங்க, ஏன் எதற்காக மேடம்?
தற்போது கூடக்கூடிய முருகபக்தி மாநாடு பொய்யான இந்து மத அரசியல் மாநாடு, நமது தமிழர் தமிழின வழிபாட்டுக்கு எதிரான மாநாடு. முழுக்க முழுக்க முருக பக்தி என்ற பெயரில் மத அரசியல் செய்யும் ஹிந்துத்துவா மாநாடு. நமது மெய்யான இந்து மத மாநாடு அது அல்ல. அதனால் நாம் சனாதனவாதிகள் அல்ல தமிழர்கள். நமது மரபு, நமது வழிபாட்டு முறை, குலதெய்வ வழிபாடு, ஆடு கோழி கிடா பலியிட்டு குருதி கொடை கொடுத்து விழா எடுத்து கொண்டாடுவதே தமிழின மரபு வழிபாட்டு முறையாகும். இதற்கெல்லாம் எதிரானது பொய்யான இந்து மத சனாதன வாதிகளின் சனாதன தத்துவங்கள். அதை எதிர்ப்பது நமது தமிழின வழிபாட்டினரின் பண்பாட்டு முறை பின்பற்றி வரக்கூடிய தமிழின ஆகம பாடசாலையில் செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சித்தரடியார்கள் நாங்கள் அனைவரும் சனாதனத்தை எதிர்க்கிறோம், சனாதனத்தை மறுக்கிறோம். இவர்கள் கூடுவது பக்தி மாநாடு அல்ல, அரசியல் மாநாடு. வட இந்திய சனாதன அரசியல் அமைப்பு ஆளுமைக்காக நமது தமிழ்நாட்டு தமிழர்களை ஹிந்து என்ற போர்வையில் ஒன்று திரட்டி தான் தமிழ்நாட்டில் கால் பதிக்க வேண்டும் என்பதற்காகவே கூடக்கூடிய மத அரசியல் மாநாடாகும். அதனால் நாங்கள் தமிழர்கள், தமிழின வழிபாட்டினர்கள் அனைவரும் அதை எதிர்க்கிறோம், புறக்கணிக்கிறோம். நமது உணவு முறை, வாழ்வியல் முறை, வழிபாட்டு முறை அத்தனையும் மறுத்து நமது தமிழர்கள் கட்டிய கற்கோயில்கள், இந்து சமய அறநிலைத்துறைக்குட்பட்ட அனைத்து கோயில்களிலும் நம்ம சொந்த தமிழர்கள் யாருமே உள்ளே புக முடியாத சூழ்ச்சி செய்த இந்து மத அரசியல்வாதிகளால் நிகழ்த்தக்கூடிய இந்த மாநாட்டினரை கேட்டுக்கொள்கிறேன். நாங்கள் தமிழ் வேத ஆகம பயிற்சி பள்ளியில் நடத்துகின்ற பூசாரிகளையோ அர்ச்சகர்களையோ கொண்டு போய் நீங்க குடமுழுக்கு நடத்துவதற்கு அனுமதி கோரி குரல் கொடுத்திருக்கின்றீர்களா? இங்க நாங்களும் இந்துக்கள் தானே, நாங்களும் தமிழர்கள் தானே. இதே thiruparankundram மலையில் உள்ளே இருக்கக்கூடிய கருவறையில் எமது தமிழின கடவுள்களுக்கு பல்லவர்கள் காலத்து கோயிலில் எத்தனை தமிழர்களை பூசை செய்ய நீங்கள் குரல் கொடுத்து இவர்களை அனுமதியுங்கள் என்று கேட்டுக்கொண்டு உள்ளீர்கள். உங்களுடைய வன வடநாட்டு சனாதன சமஸ்கிருத ஆரிய பிற மண்ணின பிராமணர்கள் தானே உள்ளே அத்தனை பேர் இருக்கின்றார்கள். உங்கள் மொழி சமஸ்கிருதம் தானே உள்ளே இருக்கின்றது. இங்கே வாழுவதும் ஆளுவதும் தமிழை கூறி, தமிழ் கடவுள் முருகனை கூறி நீங்கள் ஆறுபடை முருகபக்தி மாநாடு என்று கூ கூடுகின்ற இந்த கூட்டத்துக்கு இந்துக்களே வாங்கள், இந்துக்களே வாங்கள் என்று கூறி அழைக்கின்றீர்களே, அறைகூவல் விடுக்கின்றீர்கள். வருவதெல்லாம் இந்துக்கள் அல்ல, எம் தமிழ் மன தமிழர்களே, தமிழர்களே நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள், இந்துக்களாக போகாதீர்கள். நமது தமிழின கோயில்களில், என் கோயில்களில் நான் என் மொழியில் வழிபடுவதற்கு இந்து மதவாதிகளே, இந்துத்துவா கட்சி அரசியல் ஆளுமைகளே, எனக்கு இடமுண்டா என்று நீங்கள் கேள்வி எழுப்புங்கள். மாநாட்டுக்கு போற அத்தனை பேரும் பொய்யான இந்து மதத்தை நம்பி போய் உங்க தலையை அடமானம் வைத்து வடநாட்டு அரசியலை கணக்கு காட்டி ஆளக்கூடிய ஆளுமை அரசியல் தான் நடத்துகின்றார்களே தவிர இது தமிழர்களுக்கான எந்த ஒரு வாழ்வியலும் இல்லை. பின்னாடி நீங்கள் புறக்கணிக்கப்படுவீர்கள். வட இந்திய ஆளுமைக்கும் வட இந்திய வழிபாட்டுக்கு உங்களை அடிமைப்படுத்த அறைகூவல் விடுத்து முருகனின் பெயரால் நடத்துகின்ற இந்த மாநாட்டுக்கு முதலில் தமிழ்நாடு அரசு தடை விதிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். தமிழ்நாடு அரசு இதற்கெல்லாம் நாம் வடநாட்டு போயான பொல் போயாக இருக்கக்கூடிய பொய்யான இந்து மதத்திற்கு நாம் இடம் ஒருபோதும் கொடுக்கவே கூடாது. நம்மளுடைய மெய்யான தமிழர் வழிபாட்டுக்கு இடம் கொடுத்து நாம் தமிழர் வழிபாட்டு முறையை பின்பற்றி செயல்பட வேண்டும். இந்து சமய அறநிலையத்துறை கட்டுப்பாட்டில் உள்ள அனைத்து கோயில்களிலும் மூலக்கருவறையில் அர்ச்சகர் பயிற்சி அரசால் வழங்கப்பட்ட மாணவர்களுக்கு பணி நியமனம் பண்ணி உடனடியாக அவர்களை கருவறை பூசை செய்யும் பூசகராக்க வேண்டும் என்று தமிழ்நாடு அரசை நான் கேட்டுக்கொள்கிறேன். மேலும் அனைத்து கோயில் குடமுழுக்கு விழாவிலும் அர்ச்சகர் பயிற்சி பள்ளியில் பயிற்சி பெற்று காத்து கொண்டிருக்கக்கூடிய அர்ச்சகர் பயிற்சி பள்ளி மாணவர்கள் ஆணும் பெண்ணும் அர்ச்சகர் ஆகலாம் என்று இருக்கக்கூடிய ஆண் பெண்களை தேர்வு பண்ணி குடமுழுக்கு விழா தமிழில் நடத்துவதற்கு உயர்நீதிமன்ற உத்தரவின்படி சரிபாதி இடம் பிராமணர்களுக்கும் சமஸ்கிருதவாதிகளுக்கும் எதிராக நமக்கு இருக்கக்கூடிய கருவறை தீண்டாமையும் தமிழ் மொழி தீண்டாமையும் அகற்றி தமிழையும் தமிழர்களையும் கருவறை பூசை செய்யவும் கோயில் குடமுழுக்கு விழா வேள்வி வேள்வி சாலையில் அமர்ந்து வேள்வி நடத்தவும் அனுமதிக்க வேண்டும் தமிழ்நாடு அரசு என்பதையும் நான் இதன் மூலமாக கேட்டுக்கொள்கிறேன். எனவே மக்களே விழித்துக் கொள்வோம். நம்மளை அடக்கி அடிமையாக்கி சனாதன கொள்கைக்குள் திணித்து நம் குலதெய்வத்து கோயில் கருவறையில் கூட நாம் போக முடியாத மத ஆரிய வாதத்தை திணித்து நடத்தக்கூடிய முருக முருகபக்தி மாநாட்டுக்கு யாரும் போகாதீர்கள். மெய்யான ஆறுபடை கோயில் இருக்கு ஆங்காங்கே, நீங்கள் செல்லுங்கள், வழிபடுங்கள், நம் தமிழால் வழிபடுங்கள் என்பதை கேட்டுக்கொண்டு நான் மெய்யான முருகன் கோயில் குடமுழுக்கு நடத்தும் தலைமை பயிற்சி நிறுவன தலைவியாக இருந்ததை நான் கேட்டுக்கொள்கிறேன். ஓம் திருச்சிற்றம்பலம். ஓம்.
இந்த மாநாட்டுல வந்து அஞ்சு லட்சம் பக்தர்கள் கலந்துக்கிறதா இருப்பதா வந்து இந்து முன்னணி சொல்றாங்களே, அஞ்சு லட்சம் முருக பக்தர்கள் கலந்து கொள்கிறாங்களா?
மாநாட்டுக்கு வந்துட்டு தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய அத்தனை கோடி மக்களும் கலந்துக்குவாங்கன்னு அவங்க சொல்லலாங்க. ஆனா விழிப்புணர்வே இல்லாதவங்க தான் போவாங்க. ஏதோ பக்தி என்ற பெயரில் அழைக்கிறாங்களே. ஒன்னா நம்மளுக்கு இன்னைக்கு அரசியல் அமைப்பு சட்டப்படி இந்து மதம், இஸ்லாமிய மதம், முஸ்லிம் மதம், அப்ப இந்த கிறிஸ்தவ மதம், இப்படிதான் இந்த மத கட்டுப்பாடு இன்னைக்கு மும்மத கொள்கையை வச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த மும்மத கொள்கை தான் ஏதாவது ஒண்ணுல இருக்கணும். நீ இந்துவா இஸ்லாமியமா நமக்கு வந்து கிறிஸ்தவமா, இப்படி மூணு கேட்கும் போது மூணுல இருக்கிறதும் தமிழர்கள் தான்ன்றது முதல்ல புரிஞ்சுக்கோங்க. இப்ப இது இவங்க என்ன இந்துத்துவாவில் இருக்கிறவங்க தான் தமிழர்கள், சாமி கும்பிடுறவங்க அப்படின்னு இவங்க வந்து பரப்புறாங்க. அது கிடையாது. மூணு வழி மார்க்கத்திலையும் தெரியாமல் நுழைந்தது தமிழர்களே. தமிழ் மண்ணில் இருக்கக்கூடிய தமிழர்கள் தான் இந்துவாவும் இருக்காங்க, இஸ்லாமியராகவும் இருக்கிறாங்க, கிறிஸ்தவத்தையும் தழுவி இருக்கிறாங்க. அவங்களுடைய நம்ம இன்னைக்கு ஆங்கில வழி படிச்சா ஆங்கில கல்வி டீச்சர் ஆகலாம், தமிழ் தமிழ் வழி படிச்சா தமிழ் தமிழ் ஆசிரியர் ஆகலாம். அப்ப நம்ம என்ன என்ன படிச்சு கற்றுக்கொண்டோமோ அதை கத்துக் கொடுக்கக்கூடிய மதவாதியா இருக்கிறாங்க, அவ்வளவுதான். இதுல மெய்யான தமிழ் வழிபாட்டு தமிழ் வேதம் சொல்லுவாங்க. ஆகமம் ஆகி நின்றான் அன்னிப்பான் என சிவபுராணத்துல இருக்கு. ஆகமமே நம்மளுடைய சிவன் தான், தமிழன் தான். இத சமஸ்கிருத மொழியாக திணித்து இது என்னதுதான் அவங்க ஆண்டிட்டு இருக்கிறாங்க வட ஆரியர்கள். அவங்கள வந்துட்டு இது தமிழுக்காக குரல் கொடுங்க, எங்க சிவபுராணத்தை கருவறையில போய் ஒரு முறை பாடுங்கன்னு யாரையாவது சொல்லுங்க சிவன் கோயில்ல, சத்தியமா எந்த பிராமணரும் பாட மாட்டாங்க. அப்ப அவங்களுக்கான வழிபாட்டு முறையா? இல்ல. தமிழர்களே, தமிழ் மண்ணில் பிறந்த ஒவ்வொரு தமிழரும் ஹிந்துவா மாறாதீங்க, பொய்யான ஹிந்து மதத்துக்கு போகாதீங்க. ஹிந்து ஹிந்து ஹெச்ஐஏ போடுவாங்க, ஐஎன்டிஏ போட மாட்டாங்க. ஐஎன்டிஏ போடுற இந்துன்றது வந்து இந்து ஈனா வரும். இவங்க வந்து ஹிந்து ஹெச் தான் போடுவாங்க, ஹிந்துஸ்தான் ஆக்குவாங்க. இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றானை அப்படின்னு நம்மளுடைய பாடல்ல இருக்கிறது இந்து. அதை இந்துவை இந்துவா மாத்திட்டாங்க, இவ்வளவுதான் வித்தியாசம். அந்த ஹிந்துன்ற அந்த ஈ கூட ஹீவா மாத்தினதுதான் சனாதனம். இதை புரிஞ்சுக்கிட்டு ஹிந்துன்ற இடத்துக்கு போவாதீங்க, இந்து என்ற இடத்துக்கு வாங்க. இந்த விழிப்புணர்வு வந்தாலே போதும், நாம விழித்து கொண்டோம், பிழைத்து கொண்டோம். கூடுவது அரசியல்வாதிகள், அவங்களது அவங்க அரசியல் அமைப்புக்காக கூட்டம் கூட்டுறாங்களே தவிர மெய்யான பக்தர்களுக்காக பக்திக்காக கூடும் கூட்டமே இது அல்ல. ஓட்டு வங்கிக்காக நடக்கும் வேட்டை மாநாடு.
சரிங்க.